வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வயிற்றுக்கு இதமாக இடுப்புக்கு வலு சேர்க்கும் பழைய சாதம், புழிஞ்சு வச்ச பழைய சாதம், நல்லெண்ணெய் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கு கொத்தவரங்காய், மூன்று சாம்பார் வெங்காயம், நல்ல காரசாரமாக நார்த்தங்காய் ஊறுகாய். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், விடவே மாட்டீங்க. காலையில் சத்தான பூரி, அதாவது சத்து மாவு பூரியும் கோதுமை மாவு ஒன்று is to ஒன்று என்ற விகிதத்தில் கலந்து பிசைஞ்சு பூரி செஞ்சு அதுக்கடுத்து வந்து சன்னா சுண்டல் வச்சுருந்தேன். பழைய சாதமும் ஒரு கப்பில் வச்சுருந்தேன். அடுத்து வந்து மத்தியான சமையலுக்கு ரெடி ஆகிட்டேன். மத்தியானத்துக்கு வந்து இரண்டு வித முக்கோண சமையல் கூட சொல்லலாம். வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சமையல் பிடிக்கும். எங்கள் வீட்லேயும் அப்படி தான். கருவாட்டு மொச்சை போட்டு கத்திரிக்காய் போட்டு கிராமிய முறைப்படி மண் சட்டியில் கருவாட்டு குழம்பு வச்சேன். இது நானும் எங்கள் மருமகளும் சாப்பிட மாட்டோம். எங்களுக்கு வந்து மணத்தக்காளி கீரை கடைச்சலும் காலையில் வச்ச சன்னா பொரியல், அடுத்து வந்து மொச்சை வேக வச்சு தனியாக எடுத்து தாளித்தும் கொஞ்சம் செஞ்சுட்டு தயிர், அவ்வளோதான். அருமையாக இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. கிராமிய முறைப்படி மொச்சை கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு ஒரு முறை அப்லோட் பண்ணுறேன். இந்த எங்கள் வீட்டு சமையல் பார்த்தீங்க. இப்போ என் மகளின் வீட்டு என்ன சமையல்னு பார்ப்போம். எங்கள் மகள் வீட்டில் வந்து வாழைப்பூ வடையை, அதாவது உருண்டை உருண்டைகளாக போட்டு வடை மாதிரி போட்டிருந்தாங்க. நெய் சாதம் கிளறினாங்க. நெய் வந்து வடைச்சட்டி வச்சு நெய் விட்டு அதில் வந்து முருங்கீரை ஒரு கைப்பிடி போட்டு அதில் உப்பு போட்டுட்டு நல்லா சலசலன்னு கொதிக்க ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி அதில் சாதம் சுட சாதம் போட்டு கலந்து கொடுத்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக ஜோராக இருக்கும். அதோடு அவங்க மாங்காய் ஊறுகாய் சைடிஷாக வச்சு சாப்பிட்ருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.